பிறப்பு என்பது யாதெனில், கற்ற வித்தை என்னிடத்தில் ஏதுமில்லை, இங்கு நான் பெற்றிட்ட பேரறிவும் ஒன்றுமில்லை. ஆனாலும் உற்ற துணை நீ என்று நான் உரைப்பேன், பேரிறைவா பற்றி என்னை தூக்கிவிடு. மல்லிகை மணக்கும் பூமி மலைமேல் முருகன் சாமி, மல்லிகை மணக்கும் பூமி மலைமேல் முருகன் சாமி, சங்க தமிழின் வாஸ் வாசம் வீசும் தோவாளை மண்ணின் பெருமை பேசும். சங்க தமிழின் வாசம் வீசும் தோவாளை மண்ணின் பெருமை பேசும். வகுப்புக்கு ஒரு நூலகம் தந்து வருங்கால தலைமுறை காத்து வரலாற்றில் பெயரெழுதி மாணிக்க மாலை போல் மணம் வீசும் தோவாளை இலக்கிய மன்றத்திற்கு முதல் வணக்கம். இவர் கற்றது வரலாறு, முனைவர் பட்டம் பெற்றதும் வரலாறு. வரலாறு படிப்பது அறிவு, அந்த அறிவை வீறு கொண்டு காப்பதே தமிழின் சிறப்பு. வாழ்வின் நெறியாறு அறிந்தவர் இவர், வாழ்வின் நெறியாறு அறிந்தவர் இவர். எனவே கவியரங்கத்தின் நெறியாளர் ஆனார் இவர். இலக்கிய சுடர் ஐயா ராமகண்ணன் அவர்களுக்கு வணக்கம். பத்து என்பது எண்களில் முழுமை, பத்து பாட்டு சங்க இலக்கியத்தின் பெருமை, பத்து தலைப்பு, பத்து கவிஞர்கள், முத்தான தோவாளை இலக்கிய மன்றத்தில் சத்தான கவிதை வாசிக்கும் தசாவதார கவிஞர்களுக்கு அன்பு வணக்கம். கவிதை கேட்க அரங்கம் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போது கவிதைக்குள் வருகிறேன். பிறப்பு என்பது யாதெனில், பிறப்பெனப்படுவது யாதென கண்ணதாசன் இறைவனை கேட்டான். பிறப்பெனப்படுவது யாதென கண்ணதாசன் இறைவனை கேட்டான். பிறந்து பாரென இறைவன் சொன்னான். பிறந்து பாரென இறைவன் சொன்னான். வான்புகழ் வள்ளுவனும் பிறப்பென்னும் பேதமை என்றான். வான்புகழ் வள்ளுவனும் பிறப்பென்னும் பேதமை என்றான். பேதமை நீங்க வழியொன்று உண்டு, சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதே அறிவென்றான். உயிரணு ஒன்று ஊடுருவி பாய்ந்து, உயிரணு ஒன்று ஊடுருவி பாய்ந்து கருமுட்டை ஒன்றை சேர்ந்து கருவாகி உருவாகி சேயாகி பிறப்பெடுத்த கதை அறிவியல். கருவறை தூக்கம் கலைத்து வீட்டின் நடுவரையில் வந்து பிறக்கும் வரை, கருவறை தூக்கம் கலைத்து வீட்டின் நடுவரையில் வந்து பிறக்கும் வரை பிறப்பில் தான் எத்தனை பிரச்சனை. பிடித்த கரு தாங்காமல், பிடித்த கரு தங்காமல் பத்து வருஷம் இருந்தாளாம். பிடித்த கரு தங்காமல் பத்து வருஷம் இருந்தாளாம். கரு பிடித்த போதெல்லாம் இரண்டொரு மாதம் தங்காமல் கரு கலைந்து போனதால் கலைந்தது தெரியாமல் கரு பிழைக்க வழி தேடி சென்றாளாம்.
கலைந்ததென்று தெரிந்த போதெல்லாம் கதறி கதறி அழுதாளாம். கலைந்ததென்று தெரிந்த போதெல்லாம் கதறி கதறி அழுதாளாம். மாற்றுவ மரு மாற்று வழி மருத்துவர் சொல்லியும் மறுத்தே நின்றாளாம். மாற்று வழி மருத்துவர் சொல்லியும் மறுத்தே நின்றாளாம். என் வயிறு தாங்குகிற பிள்ளை போதும்னு பிடிவாதம் கொண்டாளாம். வீரியமான விந்துதான் வீணா போனவள் வயிற்றுல தங்கலன்னு மாமியார் சொன்னாளாம். எப்படியாவது பெத்திருவேன் எம்பெருமானே வரன் கொடுன்னு கோவில் கோவிலா சுத்தினாளாம். எப்படியாவது பெத்திருவேன் எம்பெருமானே வரம் கொடுன்னு கோவில் கோவிலா சுத்தினாளாம். நாலு தடவை கலைந்து போச்சுன்னு நாலு பேரு நாலு விதமா சொன்ன போதெல்லாம் உங்க வாயெல்லாம் ஒரு நாள் மூடும்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாளாம். அலுத்து போன மாப்பிள்ளையை இழுத்து அணைச்சுக்கிட்டு, அலுத்து போன மாப்பிள்ளையை இழுத்து அணைச்சுக்கிட்டு நம்பிக்கையை விட்டுறாத மாமா பெற்றுருவேன் என்றாளாம். நம்பிக்கையை விட்டுறாத மாமா பெற்றுருவேன் என்றாளாம். கூடி கிடந்த போதெல்லாம் கும்பிட்டே கிடந்தாளாம். கூடி கிடந்த போதெல்லாம் கும்பிட்டே கிடந்தாளாம். ஆண்டவன் கருணையோ ஆட்கண்டவன் வலிமையோ மார்கழியில் மாசமாய் ஆவணியில் பெத்தாளாம். கும்பிட்ட கோவிலுக்கெல்லாம் பொங்கல் வச்சாளாம். கும்பிட்ட கோவிலுக்கெல்லாம் பொங்கல் வச்சாளாம். நாட்டாருக்கெல்லாம் தைப்பொங்கல், அவளுக்கு ஆவணி பொங்கல். நாட்டாருக்கெல்லாம் தைப்பொங்கல், அவளுக்கோ ஆவணி பொங்கல். தப்பி பிழைத்த வித்து நான் என்று பத்திரமாய் வளர்த்தாளாம். ஒரு கதை இதுவென்றால் ஊர்கதை பல உண்டு. பிறப்பு என்பது யாதெனில் தன் உதிரத்தை உருக்கி உருவம் கொடுத்த கலை. பிறப்பு என்பது யாதெனில் தன் உதிரத்தை உருக்கி உருவம் கொடுத்த கலை. பாலோடு பாசமும் ஊட்டி வளர்த்தாள், பாலோடு பாசமும் ஊட்டி வளர்த்தாள். மடி விட்டிறங்கி தவழ்ந்து பார்த்தேன், மடிவிட்டு இறங்கி தவழ்ந்து பார்த்தேன். அப்போதுதான் புரிந்தது பாதையில் மேடு வெள்ளம் உண்டென்று. அப்போதுதான் புரிந்தது பாதையில் மேடு வெள்ளம் உண்டென்று. தடுமாறி நான் தரை வீழ்ந்த போது, தடுமாறி நான் தரை வீழ்ந்த போது தாளம் போட்டு சிலர் சிரித்தனர். அமைதியாய் நீண்டது சில கைகள் அன்பென்னும் அச்சாணி கொண்டு. அமைதியாய் நீண்டது சில கைகள் அன்பென்னும் அச்சாணி கொண்டு. வீழ்ச்சி கண்டு சிரிக்க சிலர் இருப்பாரென அப்போது புரியவில்லை. வீழ்ச்சி கண்டு சிரிக்க சிலர் இருப்பாரென அப்போது புரியவில்லை. சொந்த காலில் நின்று பார்த்தேன். நிழல் தரும் ஆள் போல் நட்பும் புல்லில் மறைந்திருக்கும் பாம்பு போல் துரோகமும் கண்டேன். நிழல் நிழல் தரும் ஆள் போல் நட்பும் புல்லில் மறைந்திருக்கும் பாம்பு போல் துரோகமும் கண்டேன். குழம்பித்தான் போனேன். எது நட்பு எது துரோகம் என்றறியாமல். காதலில் களிப்புற்றேன், காதலில் களிப்புற்றேன். எவர் கண்பட்டதோ தெரியவில்லை. காதல் சிதறியது கல்லறிப்பட்ட கண்ணாடியாய். துணையொன்று கண்டேன், துணையொன்று கண்டேன். இன்புற்று வாழ்வில் மகிழ்ந்தேன். சுற்றமும் நட்பும் கூடி வந்தது, பகையும் கூடவே வந்தது.
சம்பாதிக்கவே ஓடினேன், சம்பாதிக்கவே ஓடினேன். பிள்ளைகள் வீடு தோட்டம் துறவென்று நின்று யோசிக்க நேரமில்லை. பிள்ளைகள் வீடு தோட்டம் துறவென்று நின்று யோசிக்க நேரமில்லை. ஓடிக்கொண்டே இருக்கிறேன். ஓடுவதுதான் வாழ்க்கை என்று கண்டேன். ஆட்டம் நின்று போனால் ஆட்டம் நின்று போகும் ஓட்டத்தை நிறுத்தினால், ஆட்டம் நின்று போகும் ஓட்டத்தை நிறுத்தினால். பிறப்பு என்பது யாதெனில் தள்ளாடி நடக்கும் காலம் வரும், அப்போதுதான் புரியும் ஓடிய தூரங்கள் பெருமை அல்ல, ஓடிய தூரங்கள் பெருமை அல்ல. நின்ற இடமெல்லாம் நாம் விதைத்த அன்பும் நிழலுமே நம் அடையாளம் என்று. நின்ற இடமெல்லாம் நாம் விதைத்த அன்பும் நிழலுமே அடையாளம் என்று. களைத்து அமரும் அந்த நொடியில், களைத்து அமரும் அந்த நொடியில் கடந்த கால நினைவுகள் கவிதை பேசும். ஓட்டம் நின்றாலும் இதயம் வாழ்ந்த திருப்தியில் புன்னகைக்கும். ஓட்டம் நின்றாலும் இதயம் வாழ்ந்த திருப்தியில் புன்னகைக்கும். கவி பாட வாய்ப்பளித்த தோழமைகளுக்கு நன்றி.